ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்யலஹரியில் 22வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தர்யலஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் லோக சுகம் கிடைக்கும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன் கதயதி பவானி த்வமிதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். எவ்விதமான பெரும் தவங்களோ பூஜைகளோ செய்யாத ஒரு சாதாரணமான பக்தனாக, அம்மா பவானி, நீ உன் கடைக்கண் அருளை சிறிது என் பக்கமும் செலுத்து என்று துதிக்க கருதி பவானி நீ என்று தொடங்கிய உடனே தேவியானவள் விஷ்ணு, பிரம்மா, இந்திராதிகள் துதித்து பணிந்து வணங்கும்போது அவர்களின் கிரீடங்களிலுள்ள பலவகை உயர்ந்த மணிகளின் ஒளியினால் நீராஜனம் செய்யப்படும் தன் அழகிய திருவடி தாமரைகளுடனான வீட்டுப் பேற்றினை அந்த பக்தனுக்கு அருள்கிறாள். இவ்வகையான அளவிலடங்கா கருணை அன்னையை தவிர வேறு எவருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. தீயானது தன்னை தொட்டால் சுட வேண்டும் என்ற விருப்பத்துடன் தொடுபவர்களை மட்டும் சுடுவதில்லை, அறியாமல் தொடுபவர்களையும் சுடும். அதுபோலவே அறியாமலோ அல்லது வேறு பேச்சுக்களுக்கு இடையிலோ அன்னையின் பெயரை கூறினாலும் அவர் விரும்பியவற்றை தேவி கொடுப்பதாக தேவி மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளது. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே, உன்னுடைய பக்தன் உன்னை பார்த்து தாயே பவானி, உன்னுடைய கடைக்கண் பார்வை இந்த அடியவன் மீது படட்டும் என்று நினைத்து பவானி நீ என்று சொல்ல ஆரம்பித்த உடனேயே மும்மூர்த்திகளால் வணங்கப்பட்ட உனக்கு அவன் மீது மிகுந்த கருணை ஏற்பட்டு அவனுக்கு உன் சாயுஜ்ய பதவியை தருகின்றாய், அதாவது மோட்சத்தை தருகின்றாய் என்று ஆசிரியர் விளக்குகிறார். இகலோக சுகம் கிடைக்கவும் சர்வ ஐஸ்வர்யம் கிடைக்கவும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக சித்ரான்னத்தை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.